மயில்வாகனத்தில் வந்த முருகா, விநாயகப் பெருமானே, வேலவனே, என் குருநாதரே, பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி கருப்பசாமி, உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுத்து வாக்கு கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு சென்னை மாநகர். ஏ குச்சி
ஐயா அங்கே அங்கே கம்புக்கு அங்கே போங்க. சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, போங்க. ஐயா
ஏமாற்றம் தானா உன் பாட்டிலே. முதல்ல அமைதியா நின்று பழகுங்க, அது ரொம்ப முக்கியம். வியாபார ஸ்தாபனம் யாரும் வச்சிருக்கா? வரலாம். இன்பமே வீசாதோ இனிமேலே. சுருட்டி சுருட்டி அடிக்கான் அந்த பாட்டை, சுருட்டி லாபம். இன்னொரு தடவை கும்பிட்டு வா, கண்ணாடியை கலத்தி தூரம் எறி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆறு மாத காலங்கள் உன் தொழிலும் சரியில்லை, உன் உடல்நிலையும் சரியில்லை, தீராத கடனும் மனவேதனையும் வச்சிருக்கிற. இப்போதைக்கு உடன் இருக்கக்கூடிய உறவினர்களுக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் மனக்கசப்பும் வேதனையும் தாங்கி நிற்கி பிரிவான நிலைகளில் அனாதை ஆயிடுவோம்ங்கிற பயம் உன் உள்ளத்துல ஓடுது. உண்மையா இல்லையா? அதனால கருப்பசாமி, என் உடலையும் நல்லாக்கணும், என் மனசுல கொஞ்சம் தவறுகள் இருக்கு, அதையும் திருத்தி என்னை வெற்றியாக்கணும்னு கேட்கிறேன். கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
இதில் இதில் வச்சு இதில் இப்படி வைக்கலாம். இதில் இதில் வச்சு இதில் ஒரு லா லாக் வருதா, அந்த லாக்கை வச்சு வச்சோன்னா அப்படியே முடிஞ்சிடும்.
கடனை தீர்த்து தரேன்னு சொல்லிட்டேன். இந்தா, இன்னையிலிருந்து விருத்தியாகும், வெற்றியாகும்.
இந்த கலர் மாறிடுச்சு.
குடிக்க மாட்டோம்னு ஒரு வார்த்தையை சொல்றதுக்கு உனக்கு முடியுமா? முடியும், ஆனா நிறுத்த முடியும்.
தள்ளி இருக்கு.
குடிக்க மாட்டோம்னு சொல்லுவேன், ஆனா நான் குடிப்பேன். என்னடா தம்பி, குடிக்காட்டா கை கால் நடுங்கும்ல உனக்கு, அப்படி சொல்லியா குடிக்கலாம்னு நினைக்கிறியா? எருமை மாடு, எருமை மாடு. சரி, இந்தா, நம்ம குடிக்காத, நல்லா இருக்கு. பணத்தை தீர்த்து தரேன், கடையை நடத்து சொல்லிட்டேன். எல்லாமே பிரிவு நிலை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஏன் கவலைப்படுறேன்? இந்த அப்படி மூன்று முறை என்னைய பார்க்க வாடா, ஜெயிச்சு வாமா இப்போ. அதே அதே சென்னை மாநகர் மகள் பொம்பளை பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாருப்பா? வாமா.
வார ஆளுக்கு வழி விடுங்க.
என்னம்மா பொம்பளை பிள்ளை எங்கம்மா இருக்கா? நில்லு, முதல்ல நில்லுமா. என்ன செய்யணும் அவளுக்கு?
ஆ? காலில் விட்டு வா. பார்த்தாலும் பார்த்திருப்பேன். இன்னொரு தரம், மூணு தரம் காலில் விழுங்க. வரலாம். உன் பிள்ளை எல்லாமே மெசேஜ் டைப் பண்ணி வச்சிருக்கா. உட்கார். எந்த நேரம் வேணாலும் நீ தூங்குற நேரம் வீட்டை விட்டு வெளியேறலாம். நீ தேடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா எல்லா எவிடன்ஸும் கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு மெசேஜ் எல்லாம் கரெக்டாக வச்சிருக்கா. புரியுதா? அதனால உன்னை விட்டு பிரிந்து போவதற்கு தயாராக இருக்கிறாள். தன் துணையை தேடி தெளிவான எண்ணங்களோடு உட்கார்ந்திருக்கிறாள். கூடிய நட்போடு இருக்கிறாள். புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் கர்மசாமிக்கு சொல்லாதே யாரும் கேட்டால். உட்கார். உன் மகளை மனத்தை திருத்தி தரணுமா? இந்தா பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பாரு, திருத்தி தரேன் போ. வெற்றி. கர்மசாமிக்கு அதே மாதிரி சென்னை மாநகரில் என் பொம்பளை பிள்ளைய மனப்பக்குவம் அடைந்து என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு கேட்டு வந்தவங்க தலைவன் தலைவி. ஆ, கால் வந்துட்டு உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. போதும், போதும். இன்னும் ஒரு முறை கால் விடலாம், மனத்துல அமைதி பெறல. இன்னும் ஒரு முறை கால்
அம்மா பேசாம இருங்க, அமைதி.
பேசாதம்மா இடையில, அம்மா போன் பேசாதம்மா. அதான் பையங்களை அங்கே நிற்க சொன்னேன், யாரும் போன் பேசக்கூடாது, அட்டன் பண்ணக்கூடாது. ரணத்துக்கு கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். உன் பிள்ளையினுடைய மனம் ஆழ் மனதுக்குள்ள தேவையில்லாத ஒரு பதிவு உருவாயிருக்கு. சூட்சமா சொல்றேன், உடைச்சி சொல்லலை. அந்த பதிவை அழித்து உங்க பக்கத்துல மனதை திருப்பி பாசத்தோட உங்கள்ட்ட சேர்த்து வச்சா போதுங்களா? கால் வந்துவாங்க. பள்ளிக்கு செல்வேன், பாடங்கள் தெரியும், வேறொன்றும் புரியாது. கொஞ்ச நேரம் என்னைய நினைச்சு கண்ண மூடி உட்காருங்கப்பா. இந்தா அவ மனது பழைய உறவை மறக்கும், உங்களோடு இருக்கும், பிரியாது காத்திருக்கும். வெற்றி.
தடம் ஐபிஎஸ் ஆயிடும். வெற்றி. சாப்பிட்டு போங்க, அரைகுறையா போயிடக்கூடாது. கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் மகனுக்கு தொழிலும் வாழ்க்கையும் அமைச்சு தரணும்னு கேட்டு வந்தவங்க பையனுக்கு. யாரு? நீ இல்லைம்மா. உன் பையன் எத்தனை படிச்சிருக்கான்?
ஆ இந்த இருக்கு ஐயா. கண்ட்ரேட்டு வேலை செய்கிறான் ஐயா. இப்போ பகல்.
படிச்சிருக்கானா?
ஆமாம் ஐயா.
என்ன படிச்சிருக்கான்?
கண்ட்ரே ஒரு டிகிரி படிச்சிருக்கான் ஐயா.
வர சொல்லு.
வாப்பா.
காலில் விழுந்துட்டு வரலாம். இன்னும் ரெண்டு தரம் வரலாம். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் காத்தாளை. உன் பேரு என்னடா தம்பி? உன் பேரு? இவன் யாரு? உங்க அம்மா உன்னை பத்தி சதா காலகட்டமும் கவலைப்பட்டு மன வருத்தம் அடைவான். ஏன் எனக்கு என்ன வாழ தெரியாத, எதுக்கு எங்க அம்மா இப்படியெல்லாம் தேவையில்லாம கவலைப்படுறா? கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அது உண்மை. அதுக்காக கண்ட கண்ட இடமெல்லாம் போய் எதுக்கு அலையணும்? நம்மாட்டு ஒழுங்கா உட்கார்ந்து கும்பிட்டுக்கிட வேண்டியதான், நம்ம கடமையை ஒழுங்கா செஞ்சுக்கிட வேண்டியதானே. உங்க பாதையில என்னையும் ஏன் இழுக்கிறிய அப்படிங்கிற எண்ணம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. கால் வந்துடுமா? உன்ன மாதிரி ஆயிரம் எண்ணங்களை கடந்து இந்த இடத்துல நான் உட்காந்துருக்கேன். ஆனாலும் பிள்ளைகள் வந்து உலகத்துல வந்து இளமையில இருக்கிறவங்களுக்கு அதிகம் பக்தி வராது. என்ன, ஆடி முப்பதுல இருந்து இவனுக்கு நிலையான வேலை கிடைக்கும், புனிதமான வாழ்க்கையும் அமையும். அதுவரை கொஞ்சம் கிரகங்கள் இருக்கு. ஆனா நீங்க நினைக்கிறது மாதிரி இவனுக்கு வாழ்க்கை அமையுமா, அவன் இஷ்டத்துக்கு அமையுமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்க ரெண்டு பேருடைய உள்ளத்திலையும் இருக்கும். யார் சொல்லியும் கேட்காம அவ சொல்லத்தான் கேட்கணுங்கிற ஒரு எண்ணம் இவன் உள்ளத்துல தோன்றும். அதுல அவன் தோல்வி அடைந்து வீழ்ச்சி அடைந்து உங்களை வந்து அடைவான். அதற்கு பின்புதான் இவனுக்கு வாழ்க்கை நிலைக்கும். இதுதான் இவனுடைய ஜாதகம். எழுதி வைத்துக்கொள், நடக்கலாம், என்னைய வந்து கேள். கால் வந்துடும். ஆனா வெளிநாடு சென்று வெற்றி அடையக்கூடிய ஒரு பாக்கியம் இவருக்கு இருக்கு. அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நீங்க செய்யுங்க.
இந்த கண்ட்ரேட் வேலை பண்ண ஐயா.
பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கேடா தம்பி?
கண்ட்ரேட் வேலை செய்கிறேன் ஐயா.
கண்டக்டர் வேலை சொன்னேன் ஐயா, அப்ளிகேஷன் போட்டுருங்க ஐயா.
சிஎல்ஆரா?
ஆமாம் ஐயா.
அந்த வேலையை நீ பார்த்தாலும் வெளிநாடு சென்று வருவ, தொழில் அமையும், வெற்றி. பக்கத்தில்
பொண்ணு ஒன்று பார்க்குறீங்க, அது அமையல.
நீங்கள் பார்த்த பொண்ணாடா வெற்றிகரமாக அமையும்.
ஆமாம் ஐயா.
செஞ்சு கொடு, மகிழ்ச்சியாக வாழ்வான், உயர்வாக இருப்பான்.
சரி ஐயா.
நல்லா இருக்கும். நீ செலெக்ஷன் பண்ணக்கூடாது, இவங்க பார்க்கட்டும், ஆனந்தமாக இருப்பார்.
அவங்கள போய் கே ஐயா, அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் கேட்கலாமா ஐயா?
தாராளமாக கேளு மகளே, கேளு, வெற்றி உண்டு.
ரெண்டு வருஷமாக என்னை ஏமாத்துறாங்க ஐயா. சரி ஐயா.
கருப்பசாமிக்கு மெல்ல மெல்ல எந்திக்கணும், மெல்ல எந்திக்கணும்.
கல்யாண பத்திரிக்கை உங்களுக்கு.
சாப்பிட்டு போங்க, முன்னணியாக கொண்டு வாங்க, வெற்றி அடைங்க, நல்லா இருக்கும்.
சரியா.
கருப்பசாமிக்கு கடன்கள் சம்பந்தமாக மன உபாதைப்பட்டு வந்தது யார்? கால் வந்துட்டு வரலாம். வரட்டும் வரட்டும், வெற்றி. சொர்க்கத்தின் திறப்பு விழா, புது சோலைக்கு அமர்ந்த விழா. இப்ப வச்சிருக்க கடையை கைமாத்தி விடவா நம்ம நடத்தவாப்பா?
நீங்கள் என்ன
உன்கிட்ட பொருளாதார வசதிகள் சூழ்நிலைகள் இப்ப இல்லாம சும்மா வச்சு வாடகையை கொடுத்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. உன் பிள்ளைகள் அதுக்கு எந்த ஒத்துழைப்பும் கிடையாது. அதனால இவ்வளவு பெரிய சுமையை வச்சு நடத்துறதுக்குரிய யோகம் இப்போதைக்கு தடை. கைமாத்தி விட்டுட்டு வேற வேலையை பாரு. உனக்கு நிறைய பணத்தை தாரேன், கடனை தீர்த்து தாரேன். இந்த வெற்றி உண்டு, தீர்த்துருவோம், நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கால் வந்துட்டு வாப்பா. கிளாஸ் அடிச்சுக்கிட்டே இருக்கு என்ன? இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டோம். யார் இவங்கெல்லாம்? நீங்கள் மூணு வரும். ஆ, very good. நீங்கள் இவர் மூத்தவர், உங்கள் அண்ணன் சகோதரன். என்ன பணி? வாங்க. உடல் உறுப்புகள் இடைப்பட்ட காலத்தில் யாருக்கு பாதிக்கப்பட்டது? ஏன் பக்கத்தில் வாங்க. உங்களுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வத்தினுடைய சக்தி வீட்டுக்குள்ள இருக்கு. ஆனா சில காலங்களுக்கு பிறகு அதனுடைய துணை நமக்கு இருக்கா இல்லையாங்கிற சந்தேகம் உள்ளத்துல தோணிடுது. இப்ப ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக உங்க வாகனங்கள் பழுதடையும், மனவேதனைகள் கூடியிருக்கும், கடன்கள் நிறைய விஷயங்கள் லாக் ஆகிட்டு இருக்கு.
நீங்கள் மட்டும் தண்ணி கொடுத்துருங்க.
இந்த சூழ்நிலைக்கு வேற மந்திர தந்திரத்தால எதுவும் பிரச்சனை நடந்திருக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஒரு சந்தேகமும் ஒரு ஐயப்பாடும் உங்க உள்ளத்தில் இருக்கிறது. நடந்தது உண்மை. அப்படி ஒரு மந்திர சக்தி இருக்கவா செய்யுது அப்படிங்கிற சிந்தனை உனக்கு.
இப்படியெல்லாம் உண்டு என்ற அனுபவம் உனக்கு. அதுல பாதிக்கப்பட்ட சில நண்பர்களால் அனுபவப்பட்ட பக்குவம் உனக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு நீங்க உட்காருங்க. இந்த கடன்களை நான் தீர்த்து தாரேன். ஒரு இடத்துல நீங்க பணம் எதிர்பார்த்து இருக்கிற இடத்துல உங்களுக்கு வாங்கி தாரேன். இந்த தொழிலை வளப்படுத்தி தாரேன். வேற என்னப்பா வேணும்? நிறைய வழியை பண்ணித்தாரேன். மூன்றரை மணிக்கு என்னை பார்த்துட்டு போங்க. இந்தாப்பா, ஐஸ்வர்யமா இருப்பப்பா. கருப்பசாமிக்கு நாங்க ஒரு இடத்துல பணத்தை விட்டுட்டோம், அது எங்களுக்கு கிடைக்குமா? எண்ணிலாரும் தவத்தோன் எம்பிய சொல் புள்ளிராம் ஒரு விடையில் நுழைந்தால் செவியில் புகுதலோடும். மெல்ல கஷ்டப்படக்கூடாது. உங்க பணத்தை நான் வாங்கி தந்துடுறேன். உடல்நிலையில் ஆயுளுக்கு கண்டமில்லாம காப்பாத்தி தாரேன். இன்னும் பண நஷ்டம் இல்லாம தொழிலை வளமாக்கி தந்தா போதுங்களா? வேற என்னப்பா வேணும்? உங்க குடும்பத்துல அத்தனை வரையும் ஐஸ்வர்யமாக்கி தரேன். வெற்றி உண்டு, நிச்சயமாக கிடைக்கும். முயற்சியை செய், இந்த ஆண்டே உண்டு, வெற்றி உண்டு. சாப்பிட்டு போங்க. கருப்பசாமி, என் இடத்தை கோர்ட்ல போட்டு என்னைய வாட்டுன்னு வாட்டுன்னு வாட்டுதாங்க ஐயா. ஏதோ இடம் சொந்தமா கோர்ட்ல கிடக்காமலா? கோர்ட்ல இருக்கா இடமா? எங்க எத்தனை எங்க இருக்கு இடமெல்லாம்? ம் ஈசா கால் வந்துட்டு வாங்க. உனக்கும் அப்படியா? யாரடா அது? ம், ம், ம். என்னது ஈசாவா? கால் வந்துட்டு. புள்ளியியல் பட்டாவின்படி அது மாறி இருக்கு. ஆமா, அது உங்களுக்கு நீதிமன்றத்தில் அந்த இடம் வந்து உனக்கு கிடைச்சி தந்தா போதுங்களா? உங்க பட்டாவை நான் வாங்கி தரேன். அந்த பட்டாவெல்லாம் ரெடியாகவே இருக்கு, வாங்கிடலாம். மூணு மாத காலம் அவகாசம் இருக்கு, வாங்கிக்கலாம். நீ கால் வந்துட்டு வாப்பா. கருப்பசாமிக்கு ஜெயிச்சு விடு.
அதை அடுத்து பேசுவோம்.
இங்கே
வாடாய் தம்பி லட்சுமணா வா. என்ன பேர் உன் பேரு?
நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க, நான் வச்சுருக்கேன்.
ஆந்திராவுக்கு போறியா? ஆ
ஒரு ஃபுல்லு ஒரு ஃபோட்டோ ரெண்டு பேரும்
பத்திரத்தில் உன் பேர் இருக்கா? இன்னொருத்தன் பேர் இருக்கு. நான் அதானே பார்த்தேன்,
தென்காசி சிவா
இப்போ அதில் மூணு பேருக்கு பங்கு உண்டுமா?
அனுப்புறேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
அதில் உனக்கும் வந்து சேரணும். யார் வில்லங்க?
எனக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில்
ரெண்டாமத்தவன். போயிட்டு வா, முடிச்சு எடுப்போம்.
சரி, ஏதாவது ஒரு அழகான ஒரு குட்டி பிள்ளை பையன் வராது
வரலாம். அந்த மூணு பேரையும் சேர்ந்து உட்கார்ந்து பேச வச்சு நேர்மையாக உனக்கு நான் பங்கு வாங்கி தந்துடுறேன். உன்னை ஏமாற மாட்டேன், வெற்றியாக்கி தரேன். என்னை பார்த்துட்டு கருப்பசாமிக்கு
சூப்பராக இருக்கும்.
சென்னை பக்கம் ஊத்துக்கோட்டை
பரமேஸ்வரி
ஊத்தி கொடுத்தாண்டி ஒரு ரவுண்டு கால் வந்துட்டு வரலாம். அந்த இழந்து போன பணத்தை வாங்கி தந்தா போதுங்களா? வாங்கி தரேன். உன் உடல்நிலையில பங்கமில்லாமல் ஆக்கி இனி ஒரு வருமானத்தையும் உருவாக்கி தரேன்ப்பா. இந்தா வெற்றி உண்டு. அவன் மனத்தை அடக்கிறதுக்கு ஒன்னே முக்கால் மாதம் கால அவகாசம் இருக்கு. சற்று பொறுமையா இருந்து ஜெயிச்சு தரேன். வந்தாச்சு, அவனே கூப்பிட்டு தருவான். அடுத்து அந்த வலியை பற்றி அடுத்து பேசுவோம்ப்பா. கருப்பசாமிக்கு பேங்க்ல இருந்து யாருக்கு ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு.
எப்படி எப்படி நான் தான் இந்த அரசு கொடுத்து எப்படி எப்படி எடிட் பண்ணி சொல்லி கொடுத்துருக்கேன்.
யாருக்குப்பா?
எப்பவுமே அன்றைக்கி இந்த ஒரு ஆடு மாதிரி ஒரு இது கொடுத்தாங்களா, அது என்ன கம்பெனியுமே அந்த கம்பெனி தான்.
பேங்க்ல கடன் யார் வச்சிருக்கா? வங்கியில் கடன் டாக்குமெண்ட் வச்சிருக்காங்களாம். யாரு?
செகண்ட் சொல்லுவான், எவனாலும் இன்னும் என்ன போட்டு
வயிற்றில் ஒண்ணு, வயிற்று திருமணம் சொந்தமாக கேட்டு வந்தது யார்?
செகண்ட் ஹேண்ட் என்ன
யாருக்குப்பா திருமணம்? கால் வந்துட்டு வரலாம்.
எனக்கு வேண்டி போனாரா அது ஃபோட்டோ எடுக்கல.
முன்னால வாங்க.
ம் என்ன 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 அது என்ன என்ன கம்பெனி என்ன இது வெற்றி
இன்னும் ஒரு தரம் கால் வந்துட்டு வாப்பா.
சொல்லிடுறேன். அப்புறம் இதில் இருந்து ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குது, எப்படி எப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அன்னைக்கு அதில் எல்டின்னு சொல்லி ஒரு இது வச்சுருக்கான் போல, அது நான் இப்படி இதில் போய் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க.
என்னப்பா செய்யணும்? யாருக்கு? பொண்ணுக்கு. ஜாதகத்தை பார்த்தேன், கிரகங்கள் நல்லா இருக்கு. மனநிலைகளை பக்குவப்படுத்தணும். இன்னும் இருபத்தி எட்டு நாட்கள்ல ரெண்டு ஜாதகம் வரும்.
என்னன்னு கேட்கு.
அதை பொருந்த வச்சு மனக்குறதை உருவாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம்.
டவுன் டவுன் பரமசிவன் அப்படின்னு சொல்லி
எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் மன ஒற்றுமையான வாழ்க்கை வேணும்னு கேட்டு வந்தது யாரு? வெற்றியாக்கி தரேன். யாருமா? ஆடி மாதத்துக்கு அதை விட்டுட்டு யார் அது? கல்யாணம் முடிச்சாச்சா? போய் அங்கே நில்லுங்க, வரேன். கவனிச்சு வாங்க. கல்யாணம் முடித்தவர்கள் இரண்டு பேருக்குள்ள மன அமைதி குறைவு இருக்குன்னு கேட்டு வந்தவங்க. சும்மா என்னம்மா சிந்திக்க வேண்டாமாம்மா. முதல்ல கேட்டேன் திருமணம் சொந்தமா யார் கேட்டு வந்திருக்கான்னு கேட்டேன், பேசாம நின்றுக்கிட்டீங்களா? நீங்க
இல்ல சார், அங்க பின்னாடி இருந்து வந்துட்டே
வந்துகிட்டு இருக்கோம்னு சொல்லணும்.
இவங்க நில்லுன்னு சொன்னாங்க.
கால் வந்துட்டு வா.
படுத்து தூங்கிட்டு படுக்க சொன்னா படுத்துட்டு
எங்க இருக்காரு வீட்டுக்காரரு? நீ எங்க இருக்க?
கல்யாணம் முடிச்சிருக்கேன். கொஞ்சம் வீட்டில்
கூண்டு கிளிக்கும் காட்டு கனிக்கும் காதல் வந்தது போல். பக்கத்துல வாமா. எட்டு மணிக்கு அந்த பக்கம் இருக்க, அப்படியே மடியில வை. இந்த குழந்தை யாரு? வயது எத்தனை இருக்கு? இந்த குழந்தை கர்ப்பத்துல ஆறே கால் மாதமா இருக்கும் பொழுதே உங்க ரெண்டு பேருக்கும் மனப்போராட்டம் குழப்பங்கள் தோன்றியது. புரியுதா? இதுக்கு சில பேர்களுடைய தூண்டுதலின் காரணத்தினால் அவருடைய மனதில் சில தவறான எண்ணங்களும் தவறான குழப்பங்களும் உருவாகிறது.
புதன்கிழமை
அவருடைய மனது இப்பொழுதுக்கு வெறுப்பான முடிவில் இருக்கே தவிர வேணும் வேண்டாம்னு சொல்ல முடியாத நடுநிலை தவறாத குழப்பத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அவ மனதை திருத்தி உங்க ரெண்டையும் ஒற்றுமையா வாழ வச்சு தந்தா போதுங்களா?
ரெண்டு பேர் பேர் எப்படின்னா பத்தா எப்படி
வேணுமா வேண்டாமா? கால் வந்துருவோம்.
ம்.
வா. தேவையில்லாத வார்த்தைகளை கிணத்துக்குள்ள போட்ட கல்லு மாதிரி போட்டு உன் மன அமைதி குறைஞ்சிருக்கு. அந்த மனநிலைகளெல்லாம் மாற்றி உன்னைய வாழ வச்சு தரேன். நல்லா இருக்கும். மகன் ஐஸ்வர்யமா இருப்ப, நல்லா இருக்கும். இப்பதான் ஆக்கி தரேன். இல்லை மன தெய்வம் கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமா கேட்டு வந்தவங்க. மாமா பொம்பளை வந்திருக்காள, யாருக்குமா திருமணம்? தங்கச்சியை கூட்டுவாங்க. லைலா ஊ லைலா. என்ன பேரு?
யார் சொன்னா?
உங்க வாப்பா எங்க இருக்கு?
யார் சொன்னா? அவங்க சொன்னாங்களா? ஆ ரைட்டு, கட் பண்ணிடுறேன்.
அவங்களுடைய வழியில.